one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஜோதிடத்தில் பாதகாதிபதி, மாரகாதிபதி, பாக்கியாதிபதி, பஞ்சமாதிபதி இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்குரிய கிரகங்களையும் ஒரு ஒரு அதிபதினு சொல்லிட்டு வருவாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த பாக்கியாதிபதி, பஞ்சமாதிபதி, யோகாதிபதினு பார்த்துட்டு பேசினா கூட இந்த பாதகாதிபதி, மாரகாதிபதி விஷயங்களை பற்றி பேசும்போது ரொம்ப அடக்கி தான் வாசிக்கிறாங்க. பட் இதை அவசியமாக பேசணும் அப்படிங்கிற அவசியமாக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பேசியே தான் தீரணும். நீங்கள் சாதாரணமாக ஒரு பிரசன்னம் போடும்போது கூட ஜாமக்கோள் பிரசன்னம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உதயம், ஆருடம் இந்த பலன்கள்லாம் சொல்லிகிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா கவிப்புன்னு ஒரு விஷயத்தை எடுப்பாங்க. இந்த கவிப்பு சொல்லாமல் யாருக்கும் பலன் சொல்லக்கூடாதும்பாங்க. ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் பாதகாதிபதி எங்கே இருக்கார், பாதகஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்குது இப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணி சொல்லணும். இதை நிறைய பேர் சொல்கிறது இல்லை. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இதை பலன் சொல்லக்கூடிய இடங்கள்ல இருக்கவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானாதிபதியே பல பேருக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கும். சில பேருக்கு குரு சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்காது. இதனால் அவங்க சொல்கிறதில்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகம் பார்க்குறத பெரிய தொழிலாக எடுக்காததுனாலையும் அதை நம்ம ஆராய்ச்சிங்கிற விதத்தில் வர்றதுனாலும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மக்களுக்கு தெளிவான விஷயங்கள் போய் சேரணுங்கிற காரணத்தினாலையும் இந்த பாதகாதிபதி விஷயத்தை நம்ம இந்த இடத்துல தெளிவாக சொல்ல போகிறோம். சாதாரணமாக பாதகாதிபதி அப்படின்னா என்னன்னா, நம்ம சொல்கிறோம்ல பாரதியார் பாட்டில், பாதகம் செய்பவரை கண்டால் பயங்கொள்ளல் ஆகாது பாப்பான்னு தானே பாரதி பண்ணுறாரு. அப்போ பாரதி பாடுறது மாதிரி தான் பாதகாதிபதி ஒரு ஜாதகத்துக்கு இடையூறு செய்யக்கூடிய கிரகம். பாதகஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு இடையூறுகளை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த பாதகாதிபதி மறைவிடங்களில் இருந்தால் அது நமக்கு பாதிப்பை கொடுக்காது. அதுதான் சொல்கிறது, கெட்டவன் கெட்டெடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இந்த பாதகஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களும் நல்ல பலனை கொடுப்பாது. அது அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கும். இப்போ செவ்வாய்னா செவ்வாய்க்கு ஒரு தன்மை இருக்கும், சூரியன்னா சூரியனுக்கு ஒரு தன்மை இருக்கும்ல. இது போய் பாதகஸ்தானத்தில் உட்காந்தா அந்த தன்மையை அது இழந்துடும். ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு பாதகாதிபதி உண்டு இல்லையா? அந்த பாதகாதிபதி எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, இதை வச்சு எப்படி பலன் காண்றதுங்கிறத மட்டும் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம். மொத்தமுள்ள 12 லக்கணத்தையும் சரலக்கணம், ஸ்திரலக்கணம், உபயலக்கணம்னு மூன்று விதமாக பிரிச்சுடுவாங்க. அப்போ சரலக்கணம் அப்படின்னு எடுக்கும்போது நீங்கள் காலபுருஷனுக்கு 1, 4, 7, 10 எடுத்துட்டிங்கன்னா சரலக்கணம் வந்துடும். 1ங்கிறது Mesham, 4ங்கிறது kadagam, 7ங்கிறது thulaam, 10ங்கிறது magaram. இது நாலும் சரலக்கணங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா 2, 5, 8, 11 எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது rishabam, simmam, viruchikam, kumbam இது நாலும் ஸ்திர லக்கணம். உபயலக்கணம் அப்படின்னு எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. 4 கார்னரில் உள்ள லக்னத்தை எடுத்துக்கலாம். அப்போ mithunam, kanni, dhanusu, meenam இதுதான் ஒரு ஜோதிடத்தோட அடிப்படை. முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த லக்னம் என்ன அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணி இந்த லக்னத்துக்கு சுப பலனை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன, சுபமல்லாத பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன அப்படி முதல்ல பட்டியல் பிரிச்சுட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா பாதகாதிபதி யார், பாதகாதிபதி எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறது, பாதகஸ்தானத்தில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருக்கிறதா, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் பலன் சொல்ல ஆரம்பிக்கணும். அந்த அடிப்படையில் முதல்ல நம்ம வந்து பொதுவாக மேஷ லக்னம் அப்படின்னு முதல்ல எடுத்துப்போம். அப்போ மேஷத்துக்கு நன்மை யார், தீமை செய்கிறது யார், நண்பன் யார், எதிரி யார், பாதகர் யாருங்கிறத முதல்ல தெளிவு பண்ணிக்கணும். மேஷ லக்னம் அப்படிங்கிறது சரலக்னம். சரலக்னம் என்றாலே 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்போ மேஷ லக்கணத்திற்கு 11ஆம் இடம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கும்பம். கும்பத்துக்குரிய கிரகம் வந்து சனி. அப்போ மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதி சனி. அந்த பாதகாதிபதி மறைவிடங்களில் இருந்தால் பாதகத்தை தடுத்து நிறுத்த முடியும். அதுதான் வந்து கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்கிறது. அடுத்து இந்த பாதகாதிபதி நல்ல இடங்களில் போய் அமர்ந்திருந்தால் அந்த பாவத்தை பாதிப்பு செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்ததுன்னா வாக்கு பாதிக்கும், குடும்பம் பாதிக்கும். 3ஆம் இடத்துல இருந்ததுன்னா தைரியம் பாதிக்கும், இளைய சகோதரர்கள் பாதிப்பாங்க. 4ஆம் இடத்துல இருந்ததுன்னா அது சம்மந்தப்பட்டது வீடு, மனை, வாகனம், தாய், கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் பாதிக்கும். இந்த பாதகாதிபதியை சொல்லாமல் ஒரு ஜாதகத்தை சொல்லக்கூடாது. பாதகாதிபதி இருக்கிற இடத்த வச்சு தான் நம்ம சொல்லணும். இப்போ எடுத்துப்போம், மேஷ லக்கணத்துக்கு பாதகாதிபதி சனி அப்படிங்கிறோம் இல்லையா? இந்த சனி வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில் மறைந்து இருப்பது ரொம்ப நல்லது. நம்மளுடைய எதிரி வந்து வலிமை இழந்து போகும்போது நமக்கு அதனால் பாதிப்பு ஏற்படாதுங்கிறதுனால எந்த பாதகாதிபதி மறைவிடங்களில் இருப்பது நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சொல்லப்படுது. அடுத்தது இந்த பாதகாதிபதி மற்ற இடங்களில் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, சனி வந்து லக்னத்திலே இருந்ததுன்னா நம்ம ஒரு வகையில் கர்மதோஷம்னு எடுப்போம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மேஷ லக்னத்துக்கு நீச்சம். அதனால் பார்த்திங்கன்னா அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அவருக்கே தவறாக போய் செல்வதுண்டுங்கிறதுனால லக்னத்திலே இருக்கக்கூடிய மேஷத்தை பொறுத்தவரை மேஷ லக்னத்திலே இருக்கக்கூடிய சனி வந்து எந்த வகையிலும் நல்ல பலனை கொடுக்காதுங்கிறது எடுத்துக்கலாம். அடுத்தது மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதியான சனி 2ஆம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வாக்கு பாதிக்கப்படும். பொதுவாகவே வந்து வாக்குஸ்தானத்தில் சனி இருந்தால் கொஞ்சம் பார்க்கும்போது யோசித்து தான் பேசணும். படபடன்னு வார்த்தையை விட்டுடுவோம், அடுத்தவங்களுக்கு கோவப்படுற மாதிரி வார்த்தையை விட்டுடுவோம். உனக்கு என்ன நாக்கில் சனியா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, இது போல் நாக்கில் சனி இருக்கிறவங்க ஜாதகம் பார்க்காம இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோம். அது குடும்பம், வருமானம் இந்த மாதிரி விஷயங்களையும் பாதிக்குங்கிறத எடுத்துக்கணும். 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் இருந்தால் இதுவும் பணபரஸ்தானம், அதுவும் பணபரஸ்தானம். பணத்தை அப்படியே அள்ளி கொடுக்கும்னு எடுக்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து பாதகாதிபதிங்கிற ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு தான் அவர் 2ஆம் இடத்துல இருந்தால் பண வரவை பாதிக்கக்கூடுங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும். ஒருவேளை இந்த பாதகாதிபதிக்கு குரு போன்ற சுபக்கிரகங்களோட பார்வை கிடைச்சிருந்தால் அந்த பாதகம் வந்து குறையும். அதையும் நம்ம சேர்த்து தான் பார்க்கணும். சரி, இந்த பாதகாதிபதி சனி 3ஆம் இடத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 3ஆம் இடத்துக்கே உரிய தைரியம், வீரியம், இளைய சகோதரர்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் வந்து கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துவார். பொதுவாக சனிக்கு 3, 6, 10, 11 நல்ல இடம் தானே, அப்போ இதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. இந்த இடத்தை பொறுத்தவரை மேஷ லக்கணத்தை பொறுத்தவரை சனி பாதகாதிபதி ஒரு 3ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் வந்து பாதி மறைஞ்சிருக்கார், இன்னொரு பக்கம் அது சம்பந்தப்பட்ட 3ஆம் இட பாவங்கள் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களை கொஞ்சம் பாதிப்பார்னு எடுக்கலாம். அடுத்தது 4ஆம் இடத்தில் பாதகாதிபதி சனி இருந்தால் மேஷ லக்கணத்துக்கு என்ன பலனை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடம்ங்கிறது படிப்பு, கல்வி, வீடு, மனை, வாகனம், தாயார், இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு வரும்ல, அது சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை கண்டிப்பாக உருவாக்குவார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்து மேஷ லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் பாதகாதிபதியான சனி இருந்தால் அவர் என்ன பலனை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது, 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், இன்னும் நம்மளுடைய புத்தி ஸ்தானம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கொடுக்குதில்ல. பொதுவாகவே சனி 5ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் மந்த புத்தி அதிகமாக இருக்கும். எதுவுமே பார்த்திங்கன்னா எளிமையாக புரிஞ்சிக்க முடியாது. ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சால் கூட யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா உடனே பளிச்சுன்னு பதில் சொல்லாமல் கொஞ்ச நேரம் யோசித்து திரும்ப வந்த பிறகு இதை நம்ம சொல்லியிருக்கலாமேன்னு யோசிப்போம்ல, அதனால் கொஞ்சம் மந்தமாக இருக்கும் அப்படிங்கிறத ஒன்று தெரிஞ்சுக்கலாம். 5ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் பாதிப்படையுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது மேஷலக்கணத்துக்கு பாதகாதிபதியான சனி 6ஆம் இடத்தில் இருந்தால், சனி 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மேஷலக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல மறையிறது ரொம்ப சிறப்பு. அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது பாதகாதிபதி மறைவதால் பாதகாதிபதியால் கிடைக்கக்கூடிய அந்த கெடு பலன்கள்லாம் குறைஞ்சி யோகத்தை கொடுக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது இதே சனி 7ஆம் இடத்தில் இருந்தால், அப்போ 7ஆம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா திருமணம், கலத்தரம், அந்த மாதிரி நண்பர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சுயதொழில், இப்படி பல விஷயங்களை எடுத்துகிட்டே வருவாங்கள்ல. அப்போ 7ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது திருமண விஷயங்களை பாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே 7ஆம் இடத்துல சனி இருக்கிறத நம்ம வந்து கர்மதோஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் அவ்வளோ சீக்கிரம் திருமணம் நடக்காது, எதிர்பார்த்த வகையில் திருமணம் நடக்காது. அடுத்து பாதகாதிபதியான சனி 8ஆம் இடத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, 8ஆம் இடத்தில் சனி இருந்தால் என்ன மாதிரி பலனை கொடுக்கும்? பொதுவாக 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுப்போம். பாதகாதிபதி இன்னொரு பக்கம் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கு மேஷ லக்கணத்துக்கு, அதுவும் ப்ளஸ்ன்னு எடுப்போம். மூணாவது தடவையாக பார்க்கும்போது இந்த விஷயத்தை இன்னொன்று சேர்த்து பார்க்கணும். பாதகாதிபதிக்கு அது வந்து பகை பெற்ற இடம். viruchikam வந்து சனிங்கிற ஒரு கிரகத்துக்கு பகையான இடம்ங்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறது ஓகேங்கிற ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துகிட்டு போயிடணும். அதுக்குரிய முழு பலனையும் அது கொடுக்குமானா கொடுக்காது, ஓரளவு வேணால் கொடுக்குங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். அடுத்து மேஷலக்கணத்துக்கு பாதகாதிபதியான சனி பகவான் 9ஆம் இடமான dhanusu ல இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, 9ஆம் இடத்துக்கு சனி வரும்போது அதோட பாதகத்தன்மை குறைந்து விடும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே வந்து எந்த கிரகமாக இருந்தாலும் 5ஆம் இடம் 9ஆம் இடத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அதோட தன்மை வந்து அதோட கெடு பலன்கள் குறைஞ்சி நல்ல பலன்கள் ஆரம்பிக்குங்கிறது உண்மைதான். அதே சமயத்தில் அந்த பாவம் தொடர்பான பாதிப்புகள் இருக்கும். 9ஆம் இடம் தந்தை, அப்புறம் நம்மளோட பாக்கியஸ்தானம், இன்னும் பல விஷயங்கள், உயர்கல்விலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாதிக்கப்படுங்கிறத மனசில் வச்சுக்கணும். அடுத்து மேஷ லக்கணத்துக்கு பாதகாதிபதியான சனி 10ஆம் இடமான magaram த்தில் இருந்தால், 10ஆம் இடமான magaram த்தில் சனி இருப்பது ஒரு வகையில் கர்மதோஷம்.
இன்னொரு வகையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல சனி இருக்கிறது வந்து பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். ஏன்னா 10ஆம் இடம் வந்து தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு இடம்ங்கிறதுனால அந்த இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருக்குது. அதே சமயத்தில் அங்கே சனி இருப்பவர்கள் வந்து சோம்பேறித்தனம் படக்கூடாது. எந்த வேலையும் வந்து கடைசி வரைக்கும் கடுமையாக உழைத்துக்கிட்டே இருக்கிறவர்களுக்கு அது நல்ல பலனை கொடுக்கும். தன்னுடைய சுயநலத்தை விட்டு மற்றவர்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடுபவர்களுக்கு அந்த இடத்துல வந்து சனி நல்ல பலனை கொடுப்பார். இது 10ஆம் இடத்துல சனி தானே இருக்குது, அது ஒரு பாதகாதிபதி தானே, தொழிலை பாதிக்கும்னு எடுக்கக்கூடாது. இது என்ன மாதிரி பாதிப்பை கிரியேட் பண்ணணும்னா, உங்களோட சொந்த நலனுக்காகவும் சொந்த லாபத்துக்காகவும் நீங்கள் உழைக்கும் போது அது வந்து பலன் பெரிய அளவுக்கு கிடைக்காது. ஆனால் மற்றவர்களுக்காக செய்யும்போது அவர்களுக்கு வந்து அதில் முன்னேற்றத்தை காண்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்து தான் நாம் முடிவு பண்ணிக்கணுங்கிறது தான் இதில் வந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது. அடுத்தது, மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதியான சனி 11ஆம் இடத்தில் இருந்தால் ரொம்ப வசதியாக போச்சு இல்லை, மூணாம் பார்வையாக லக்னத்தையும் சேர்த்து பார்த்துறார். இன்னொரு பக்கம் இருக்குதுன்னா கொஞ்சம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு அச்சுறுத்தலும் ஒரு பயமும் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். நமக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட சின்ன அளவுக்கு பிரச்சனைனா கூட நமக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு ஒரு பயம் வரும்ல. எந்த வகையில் பார்த்தாலும் பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே இருப்பது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மன மகிழ்ச்சியும் கொடுக்காது, லாபத்தையும் கொடுக்காது, மன நிம்மதியும் கொடுக்காதுங்கிறதுனால அந்த இடத்தில் இருக்கிறது நல்ல பலனை கொடுக்காதுங்கிறத மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து இதே சனி 12ஆம் இடத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வகையில் யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பாதகாதிபதி 12ஆம் இடத்தில் மறைவது ஒரு வகையில் யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு எடுத்தால் கூட 12ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் உட்கார்றது அவ்வளோ சிறப்பு இல்லையே. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை சரியான நேரத்தில் தூக்கம் வராது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா உட்கார்ற இடம், போகிற இடம், நடக்கிற இடத்துல கூட தூக்கம் தூக்கமாக வந்துட்டுருக்கும். அந்த 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட ஒரு பாதிப்பு இருக்க தான் செய்யும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதியை எந்தெந்த இடத்துல பார்க்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். வாக்குஸ்தானத்தில் உட்கார்றவங்க வந்து இந்த மாதிரி வாக்கால் பிழைக்கிறது, வாக்கால் பேசுகிறது, பேச்சுக்குனால வந்து அதை துணையாக எடுக்கும்போது வந்து அது பெரிய அளவுக்கு பாதிப்பை உருவாக்குதில்ல. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு தான் இது பாதகாதிபதி என்னத்தை செய்யும் அப்படிங்கிறத பார்த்து முதல்ல முடிவு பண்ணும். இது ஒரு பக்கம். பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் பார்த்திங்கன்னா நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இப்போ நம்ம சொல்லிட்டு வந்ததில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, சனி பாதகாதிபதியாக இருந்து நல்ல இடங்களில் இருந்தால் அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இந்த சனிக்கு குருவோட பார்வை கிடைத்தால் கண்டிப்பாக வந்து பெரிய அளவுக்கு பாதகம் நடக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.